என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தொடர்ந்து பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். முதல்ல வைரமுத்து, சினிமா பாடலாசிரியர் வைரமுத்து போட்டிருக்கிற இந்த ஒரு டியூட்டை பார்த்துட்டு வாங்க முதல்ல. அதன் பிறகு இந்த திராவிட கும்பலின் ஒருவரான வைரமுத்தை பத்தி பேசுவோம். பார்த்தீர்களா அந்த டியூட்டை? வைரமுத்து நேத்து தான் பிறந்தாரா, இல்ல இத்தனை ஆண்டு காலமா துபாயில போய் ஒட்டகம் மேய்ச்சிட்டு நேத்து தான் தமிழ்நாட்டுல வந்து இறங்கினாரா? நாதாரி பயலுங்களே, இத்தனை வருஷமா இதே சாராயத்தை கொடுத்து இந்த நாட்டை எவன் சீரழிச்சானோ அவன் பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு எவ்வளவு ஜால்ரா போட்ட நீ. இத்தனை ஆண்டு காலமா, இந்த ஐம்பது ஆண்டு காலமா அவங்க இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்த ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலமா தமிழ்நாடு சீரழிந்து போனதில் முதன்மை பங்காற்றியதே கருணாநிதி தானே. அந்த கருணாநிதி பக்கத்துல தானே இத்தனை ஆண்டு காலமா உட்கார்ந்துக்கிட்டு கருணாநிதியை போன்ற ஒரு உத்தம தலைவன் உலகத்தில் யாரும் இல்லைன்னு பேசிய நபர்கள்ல நீயே ஒருத்தன். இன்னைக்கு துண்டு சீட்டு முதலமைச்சரை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்க. நீ பேசுற இத, நீ போடுற இப்படி ஒரு டியூட்டை தமிழ்நாட்டு மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்ற முடியுமோ அப்படியெல்லாம் ஏமாத்துறீங்க. தூற்றுவதும் நீங்களே, நேரம் வரும் பொழுது அதுவும் மறைமுகமாக. இப்பொழுது இந்த டியூட் போட்டிருக்கிற இந்த வைரமுத்து நீங்க போட்டிருக்கிறது அதை படிச்சா எனக்கே மனம் வலிக்குதுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டின் நிலைமை அப்படிதான் இருக்குது. உண்மையிலேயே ஓர் இனத்தின் முதல் தேவை உணவு, இரண்டாம் தேவை அறிவு. ஆனால் இந்த நாட்டில் இரண்டாம் தேவையான அறிவு காணல. ஆனால் அறிவை அழிக்கின்ற மதுதான் நாட்டில் பட்டி தொட்டியெல்லாம் பறந்து விரிந்து கிடக்கிறது. சந்து பொந்து இண்டு இடுக்கு எங்க போனாலும் சாராயம் கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது, மது சம்பந்தப்பட்ட அத்தனை பொருட்களும் கிடைக்குது. ஆனால் திடீரென்று ஒருவருக்கு உடல் உபாதை ஏற்பட்டு விட்டால் மருத்துவம் பார்ப்பதற்குத்தான் ஆள் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நம்ம இருக்கிறோம். இப்படிப்பட்ட நாட்டை எவன்டா உருவாக்குனது அப்படின்னா உங்க தலைவன் கருணாநிதி தானடா உருவாக்கி விட்டுட்டு போனான் அப்படின்னு வைரமுத்தை பார்த்து நூறு பேர் நாக்க புடுங்கிட்டு கேட்கிற மாதிரி வைரமுத்துக்கு எதிராக இதே போல ஒரு எதிர்ப்பதிவு போடுங்க. ஏனென்றால் தமிழ்நாட்டில் மதுவை கொடுத்து மக்களை கொன்றவர் கருணாநிதி, அதை ஊக்கப்படுத்தி பட்டி தொட்டியெல்லாம் ஊக்குவித்தவர் ஜெயலலிதா. இவங்க ரெண்டு பேரையும் தானடா நாட்டுல பெரும் தலைவர்கள்னு புகழ்ந்துட்டு இருந்தீங்க நீங்க.
மருத்துவர் ஐயா அவர்கள் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ்நாட்டில் முற்றிலும் தமிழ்நாட்டில் சாராயம் இருக்கக்கூடாது, பூரண மதுவிலக்கை இந்த மாநிலத்தில் நடைமுறைப்படுத்தியே ஆக வேண்டும்னு எத்தனை நடைப்பயணம், எத்தனை போராட்டம், எத்தனை மிதிவண்டி பயணம், எத்தனை இட எத்தனை இடங்களில் எவ்வளவு பெண்களை திரட்டி எத்தனை நூறுக்கணக்கான போராட்டங்களை இந்த ஆளுகின்ற அரசை எதிர்த்து செஞ்சாரு. கடைசியில நீதிமன்றங்கள் எல்லாம் சென்று எத்தனை முறை இந்த மதுவுக்கு எதிராக தடை வாங்கிட்டு வந்தாரு. ஜெயலலிதா ஆட்சி காலத்துல வாங்கிட்டு வந்த அந்த தடையை இந்த பக்கம் கடையை மூடி அந்த பக்கம் கடையை திறந்த வரலாறு எல்லாம் நம்ம இங்க தானே பார்த்தோம். இதையெல்லாம் செய்தது, இதற்கெல்லாம் தடை விதித்தது மருத்துவர் ஐயா இல்லையா? அந்த மனிதரை போற்றுவதற்கு, அந்த மனிதரை புகழ்வதற்கு உங்களுக்கு மனம் இருக்கிறதா? நன்றி கெட்ட நயவஞ்சகர்களே, நீங்கள் இப்படி ஒரு பதிவை போடுவதற்கு வெட்கப்படணும். இந்த பதிவை நீ மு க ஸ்டாலினுக்கு போடுங்க. இந்த மாநிலத்துல உங்க அப்பனாலதான் இந்த மாநிலத்தின் மக்களின் அறிவு செல்வங்கள் எல்லாம் உயிரிழந்து போனதுக்கு காரணமே உங்க அப்பன் வித்த சாராயத்தால தான், உங்க அப்பன் கொண்டு வந்த மதுவால தான் அப்படின்னு சொல்லி மு க ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு பதிவை போடுங்க. தைரியங்குதா வைரமுத்துக்கு? தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் மறப்போம் மன்னிப்போம் என்பதுல முதன்மையானவர்கள். அதனாலதான் இவ்வளவு பெரிய துரோகிகள் இந்த நாட்டை ஆள முடியுது. வைரமுத்து போன்ற இந்த நயவஞ்சகன் எல்லாம் இப்படி எழுத முடியுது. வைரமுத்து எழுதிய பல பாடல் வரிகளை நான் ரசித்திருக்கிறேன், அதை ருசித்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது இவர் எழுதியிருக்கின்ற இதை காரி யாரை ஏமாத்துறதுக்கு இந்த வேஷம்? யாரை ஏமாத்துறதுக்கு இந்த வேஷம்? கேள்வி கேட்க நாதி இல்லாத நாடா போச்சா தமிழ்நாடு? நேற்று இந்த அநியாயத்தை செய்தவர் பக்கத்தில் ஆயிரம் முறை நீங்கள் அமர்ந்திருப்பீர்கள், நான் பார்த்திருக்கிறேன் எத்தனை மேடைகளில். ஒரு முறை கருணாநிதியை எதிர்த்து நீ கேள்வி கேட்டிருக்கலாம் இல்லையா அவர் இருந்த பொழுது? அவர் இப்பொழுது இல்லை, அவருடைய மகன் முதலமைச்சராக இருக்கிறார், அவர்கிட்ட போய் நீ கேள்வி கேட்கலாம் இல்ல? இந்த நாடே சீரழிஞ்சு போனது மதுவால தான். இந்த மது விலக்கை தமிழ்நாட்டில் முதலில் நடைமுறைப்படுத்துங்கள். உங்கள் அப்பா செய்த தவறை நீங்களும் செய்யாதீர்கள். சொல்ல முடியாதா உங்களால? மருத்துவர் ஐயா போன்ற ஒரு மாமனிதர் இந்த மண்ணில் இருக்கின்ற வரையில் இந்த குரல் ஓயாது. என்ன மாதிரி பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களை மருத்துவர் ஐயா இங்கே உருவாக்கி இருக்கிறார். அவருக்கு பின்னாலும் கூட பல நூறு ஆண்டுகள் எங்களை போன்றவர்களின் குரல் உயர்ந்து கொண்டே இருக்கும். எங்களுக்கு பின்னால் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் உருவாகி கொண்டே இருப்பார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு ஒரு நாள் நடைமுறைப்படுத்தியே தீர்வோம். பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்திற்கு வரும் வரையில் நாங்களும் ஓய மாட்டோம். பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்திற்கு வந்தால் உங்களை போன்றவர்களின் வாய்கள் எல்லாம் பூட்டு போட்டு விடும்.
ஏனென்றால் நீங்கள் திராவிடத்தின் அடிமைகள், திராவிடத்தின் கைகூலிகள், மக்களுக்கு எதிரானவர்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ளணும். இத்தனை ஆண்டு காலமாக வைரமுத்து தமிழ்நாட்டில் இருந்தாரா இல்லையா? இந்த கேள்விக்கு வைரமுத்து பதிலளிக்கட்டும். இந்த டியூட்டை இப்ப போட்டிருக்கிற வைரமுத்துவை நான் கேட்கிறேன், கருணாநிதி பக்கத்தில் அமர்ந்து கொண்டிருந்த பொழுது நீங்கள் இந்த மாநிலத்தின் மக்கள் இன்று பத்து வயது குழந்தை கூட குடிக்க ஆரம்பித்து விட்டது. அந்த அளவிற்கு தமிழகம் அறிவு செல்வத்தை இழந்து குடிக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறது. தயவு செய்து தமிழ்நாட்டில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துங்கள்னு நீங்க சொல்லி இருக்கலாம் இல்ல உங்க தலைவங்கிட்ட? இப்பொழுது அவருடைய தனையன் முதலமைச்சராக இருக்கிறார், அவர்கிட்ட சொல்ல வேண்டியதானே? டியூட் போடுற இடத்துல வைரமுத்து இல்லை, அதிகாரத்தின் பக்கத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார் வைரமுத்து. வலிமை மிக்க அதிகாரத்தின் பக்கத்தில் அமர்ந்து கொண்டிருப்பவர் வைரமுத்து. யாரை ஏமாத்துறதுக்கு இந்த நாடகம்? சினிமாக்காரன் செய்கிற அத்தனை அயோக்கியத்தனத்தையும் வைரமுத்துவும் தான் செய்வார். வைரமுத்து அவர்களும் சினிமாவில் பொய்யான வார்த்தைகளை போட்டு பல பாடல்களை எழுதி அதை பிரபலப்படுத்துபவர் தானே. ஒரு மருத்துவன் என்பவன் எப்படி அவன் செய்யக்கூடாததை செய்தால்தான் அவன் மருத்துவனோ, அதுபோன்று ஒரு கவிஞன் என்பவன் இல்லாததை கூட இருப்பதை போன்று வார்த்தை கோர்வைகளை சேர்த்தால் மட்டும்தான் அவன் கவிஞன். அப்படி திரைத்துறையில் பல பொய்களை சொல்லி நானும் கவிஞன் என்று புகழ்பெற்ற கவிஞன் வைரமுத்து அவர்களே, நீங்கள் இந்த நாட்டு மக்களுக்கு எதனா செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நேரடியா உங்களுடைய அதிகாரத்தின் பக்கத்துல போய், ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்க தந்தையாரு செய்துட்டு போன அந்த தவறுக்கு நீங்க நான் பரிகாரம் தேடிக்கிங்க, தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கை கொண்டு வாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிடுங்க ஐயா போய். ஏனென்றால் கருணாநிதி எழுதிய அந்த பேனாவை வைரமுத்து தான் உலகத்தின் உயர்ந்த எழுத்தாளர் அப்படின்னு சொல்லி நீங்க தான் போய் வாங்கிட்டு வந்ததாக தகவல். கருணாநிதியின் மீது அவ்வளவு பெரிய மதிப்பு மிக்க ஒரு மாபெரும் கவிஞன் வைரமுத்துன்னு திராவிட அடிமைகள் ஊதுறதை நம்ம பார்க்கிறோம். அவ்வளவு பெரிய ஊதுகுழலா நீங்க இருந்தா, தமிழ்நாட்டு மக்கள் மீது அவ்வளவு பெரிய அக்கறை கொண்டவராக வைரமுத்து இருந்தா, மருத்துவர் ஐயாவை விட, டாக்டர் அன்புமணியை விட மதுவுக்கு எதிரான மிகப்பெரிய போராளியாக வைரமுத்து இருந்தா, தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கை கொண்டு வர சொல்லுங்க மு க ஸ்டாலினை பார்க்கலாம். அதை செய்யறதுக்கு உனக்கு துணிவு இருந்தா உண்மையிலேயே நீ ஒரு உண்மை பேசுற கவிஞன் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் ஒத்துக்குவாங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.